ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு எத்தனை கப்பு வேணாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நெய் இல்லாட்டி எண்ணெய் ஏதாச்சும் ஒன்று ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிறது. பொரிகடலை பாருங்கள், பொரிகடலை ஒரு அரை கப்பு, நிலக்கடலை பருப்பு ஒரு அரை கப்பு எல்லாம் சேர்த்துட்டு 1 கப்பு நாட்டு சர்க்கரை, 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இதை வந்து 1 டம்ளர் தண்ணி இல்லாட்டி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரையணும். தூசி எல்லாம் இருக்கும் பாருங்கள், அதுக்கு நம்ம வடிகட்டிக்கலாங்க. இதுக்கு பதமெல்லாம் தேவையில்லைங்க, பாகு பதமெல்லாம் இதுக்கு தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சால் போதும். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்ச உடனேவும் நம்ம இதை பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு நெய் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி எந்த எண்ணெய் இருக்கோ வீட்டில் அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் மாவில் எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் போய் படணும். இதில் நெய்யின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும், எண்ணெய்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். எதுனாலும் உங்கள்கிட்ட இருக்கிறத ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சாக்கா அந்த அப்படி நிற்கிற மாதிரி இருக்கணுங்க. அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே என்ன சேர்க்குறதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலக்கடலை பருப்பு ஒரு 80% அரைச்சிருக்கேன். பொரிகடலை அதே மாதிரி ஒரு 80% அரைச்சிருக்கேன் மிக்சியில். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு மாவு கூட நல்லா கலந்துக்கலாங்க. உடனடி ஸ்வீட்டு வீட்டில் உடனே செஞ்சுக்கலாம். இது கூட மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரை பாகை நம்ம சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சு சேர்த்துட்டு நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னு சூடாக இருக்குங்க, அதனால் நான் கையில் பிசைஞ்சிட்டேன். சுட சுட டக்குன்னு பிசைய முடியலை. இதுக்கு சோடா உப்பு, முட்டை நான் எதுவுமே சேர்க்கலை. இவ்வளோதாங்க. நம்ம இதுக்கு டக்குன்னு நம்ம பிஸ்கட்டு வீட்டில் பசங்க கேட்டாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாவை பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் மூடி வச்சுக்கலாம். டக்குன்னு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் மூடி வைக்கும் போது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நல்லா வடை மாதிரி தட்டிக்கிறணுங்க. ஒரு ஸ்பூனு நெய் நான் சேர்த்துட்டு நல்லா நான் பிசைஞ்சிருக்கேன். அது நெய் சேர்க்குறது உங்கள் ஆப்ஷன் தான், சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி வேண்டியதில்லை. நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வடை மாதிரி தட்டிக்கலாம். தட்டி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், ஸ்போக் வச்சு அவ்வளோதாங்க. இந்த ஸ்போக் வச்சு நம்ம டிசைன் போட்டோம்னா பசங்க சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால் நான் அப்படி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீங்கள் வேறு குச்சி வச்சு வேறு என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கிறலாங்க. எனக்கு இப்படி பிடிச்சிருந்துச்சி. இப்படி செய்யும் போது நம்ம எண்ணெய் வந்து உள்ளே எல்லாம் போய் நல்லா வெந்து வருங்க. அதனால் நான் ஸ்போக் வச்சு பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க.
இப்போ எண்ணெய் அடுப்பில் காஞ்சிருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. கூட்டி வைக்க வேணாம், குறைச்சும் வைக்க வேணாம். ஓரளவுக்கு வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இந்த கோதுமை பிஸ்கட்டை சூப்பராக இருந்துச்சுங்க. அட்டகாசமான டேஸ்ட்டு. நம்ம கடையில் வாங்குறதுக்கு, கடையில் வாங்க போகிற நேரத்துக்கு நம்ம வீட்டிலே இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு நம்ம இப்படி செஞ்சிட்டோம்னாக்கா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. டீ கூட இதை நம்ம பரிமாறலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் பரட்டி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கீழே ஒட்டாமல் வரும். நல்லா இப்படி வெந்து வரணும். செவக்க வெந்தோடனேவும் நம்ம இதை எடுத்துக்கிறலாங்க. டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க எனக்கு. பாருங்கள், நம்ம இதை தீர தீர கூட நம்ம செஞ்சு வச்சுக்கிறலாம். ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கறலாங்க. அழகாக வந்துருக்கு பாருங்கள். இந்த பந்த அளவுக்கு தாங்க. பாருங்கள், எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சுட்டு கூட நம்ம இந்த பிஸ்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். பசங்க வரங்குள்ளேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வந்தோடனேவும் அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா சேவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. நம்ம பொரியலை சேர்க்குறது நம்மளுக்கு பொறு பொறுன்னு வரும். அதனால தான் நான் பொரியலை சேர்க்குறேன். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இன்னும் மெதுவாக வரணும்னா பொரியலை கொஞ்சம் சேர்த்து.